கார்த்தி தீபா சீரியலில் இப்போ சரவணனுக்கு வந்து கீதாங்கிற விஷயம் வந்து ஃபுல்லாகவே தெரிஞ்சிருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி முன்னாடி வந்து கல்யாண ஏற்பாடெலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்து நாள் கழித்து ஒரு முகூர்த்தத்தை பாருங்கங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க. ஏன் பத்து நாள் கழித்து முகூர்த்தம் பார்க்குறீங்க, உடனே பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா எல்லாருக்குமே வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம கொஞ்சம் இதுலேருந்து மீண்டு வர ஒரு பத்து நாள் அவகாசம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்லும்போது ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து கடுப்பாயி, போன வாட்டி கல்யாணத்தை வந்து தடபுடலாக பண்ணப்போ ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, இந்த வாட்டி கோயிலில் சிம்பிளாக வச்சு பண்ணிக்கங்க, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், கல்யாண ஏற்பாடெலாம் நானும் உங்கள் அத்தையும் பார்த்துக்கிறோம், நீ எதையும் தலையிட வேணாம் சரியா, எங்களுக்கு தெரியாததா உனக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது, நல்லதை யார் வேணாலும் சொல்லலாம் இல்லை மாமா, என்னோட கருத்தை வந்து சொன்னேன் அவ்வளோதான், திருப்பி நீங்கள் இதே மாதிரி சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா அப்படி சொன்னேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஒரு பக்கம் உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க கீதா. என்ன கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணுறேங்கிறாங்க. கார்த்தி என்ன பேசாமல் வந்து தடுக்காமல் இருக்காப்புல, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. ஒருவேளை நம்மளை கல்யாணம் பண்ணலான்னு முடிவு வந்துட்டாரோ, ஐயோ என்னடா அது இப்படி ஒரு தர்ம சங்கடத்தில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்து நாள் கழிச்சு ஒரு நல்ல தேதியாக வந்து குறிக்கிறாங்க. குறிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா வந்து அவங்கள வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அப்புறமேட்டு அந்த குருக்கள் வந்து போகும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. பத்து நாள் அவகாசம் இருக்குது, கல்யாணத்தில் ஆயிரம் தடை இருக்குது, இந்த பொண்ணை கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு நூற்றி ஒரு விளக்கு வந்து போட சொல்லுங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாமே வந்து தடையே இல்லாமல் இந்த கல்யாணம் வந்து ஜாம் ஜாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லும்போது, ச்சே திருப்பியும் பரிகாரமா, யாரா அவங்க, ஒரு விளக்கு ஏற்றுறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகுது, நூற்றி ஒரு விளக்கை வந்து குனிஞ்சு குனிஞ்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுமே, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கீதா மட்டுக்கும் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் அப்படியே மாடிக்கு வந்து போகிறாங்க. எல்லாரும் வந்து அவங்கவுங்க ரூமுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. கீதா வந்து ரூம்குள்ளே போனோன்னே அந்த புக்கு வந்து கீழே இருக்கிறதா பார்த்துட்றாங்க. அச்சோ இந்த புக்குக்குள்ளே தானே பேப்பர் வச்சிருந்தேன், இப்போ இந்த புக்கே இல்லைனா பேப்பர் எங்கேப்பா இருக்கும் என்னோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அப்படியே வந்து தேடி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக அந்த ஃபோட்டோ எங்கே இருக்குங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. அபிராமி வந்தோடனே, என்னம்மா அது ஏதோ விரட்டிக்கிட்டே வரையே, இல்லை ஏதோ ஒரு பூச்சி இருந்துச்சு அதனால தான் விரட்டிக்கிட்டே வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. சரிம்மா உனக்கு எல்லாம் ஓகே தானே, பத்து நாள் கழித்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, பெரியவங்க உங்கள் விருப்பம், என்கிட்ட இப்போன்னு பார்த்து இதெல்லாம் கேட்குறாங்களே, நீ என்ன கேட்டாலும் இப்போ நான் சரின்னு தான் சொல்லுவேன், ஏன்னா உங்கள் காலு கீழே தான் என்னோடய ஃபோட்டோ இருக்குது, அதுக்கு பின்னாடி என்னென்னமோ எழுதியிருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நான் இப்பயும் வந்து மாட்டிப்பனே, அதுக்காக எல்லாத்துக்கும் ஆமஞ்சாமின்னு சொல்ல வேண்டியிருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கீதா. சரிம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம அபிராமி அம்மா அப்பன்னு பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அப்பாடா அந்த ஃபோட்டோ இனிமேட்டு யாரு கண்ணிலையும் படக்கூடாதுங்கிற மாதிரி ஒளிச்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல கீதா.
மீனாட்சி வந்து நிற்கிறாங்க. என்னத்த பத்து நாளுங்கிறது ரொம்ப அதிகம், சட்டுப்புட்டுன்னு கல்யாணம் வந்து பண்ண வேண்டியது தானே, எல்லாரும் இந்த கல்யாணத்துக்காக தானே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்கிறதெல்லாம் புரியாமலாம் இல்லை, நல்லாவே புரியுது. ஆனால் அதுக்குன்னு அவங்களுக்கு தெரியாமல் தான் இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும், என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கேட்டோன்னே அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க. அதுக்கு வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். அவங்களுக்கு கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு சர்ப்ரைஸாக வந்து கார்த்தி வந்து தாலி கட்ட சொல்லிட்டா வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, கார்த்தி வந்து தாலி கட்டி தான் ஆகணும். கார்த்தி என்ன நினச்சி நினச்சி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதனால தான் நான் இது மாதிரி வந்து முடிவெடுத்தது அவனுக்கு தெரியக்கூடாது. கார்த்திக்கு தெரியாமல் முடிவெடுத்தா சரி வருமா? சரி வராதான். இருந்தாலும் கார்த்தி என்ன நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். திருப்பி எனக்கு எதாவது ஆச்சுன்னா கல்யாணத்தையே பார்க்க முடியாமல் போயிடும்ல. அதனால தான் இப்போதைக்கு இவங்கள்ட்ட கூட சொல்லாமல் நான் இது மாதிரி அதிரடியாக முடிவெடுத்திருக்கேன். ஆல்ரெடி வந்து எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே சரி அத்தா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கிட்ட பொறுப்பை வந்து கொடுக்குறாங்க. வேறு வெள்ளிக்கிழமை தான் கல்யாணம் வந்து ஏற்பாடு வந்து பண்ண போகிறேன். இந்த விஷயத்த மைதிலி கிட்ட கூட சொல்லாத, ஏன்னா மைதிலி கிட்ட சொன்னால் கண்டிப்பாக வந்து இங்கே சொல்லிடுவா தீபா கிட்ட. அப்புறமேட்டுக்கு எதுக்கு இப்போ உடனே கல்யாண ஏற்பாடுன்னு சொல்லி கார்த்தி என்கிட்ட பேசுவான். அதுக்கப்புறமேட்டுக்கு என்னால் எந்த கல்யாண ஏற்பாடும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப கார்த்தி மட்டுக்கு ரூம்குள்ளே வந்து வராங்க. ரூம்குள்ளே வந்தோடனே கண்ணா அப்படின்னான்னு வந்து கீதா வந்து திட்டுறாங்க. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உதவி செஞ்ச அந்த பாவத்துக்காக என்ன இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் வந்து ஆரம்பத்தில் சும்மா நடிங்க நீங்கள். சரி நானும் வந்து ஒரு நன்மைக்காக நமக்கு ஒரு உதவி செஞ்சுருக்காருங்க, அவங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு வந்தா நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீதா வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? பின்ன நீங்கள் மட்டும் அமைதியாக இருக்கீங்க, உங்கள் அம்மா வந்து என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? பத்து நாளில் நான் தீபா வந்து கண்டுபிடிச்சிருவேன், நான் தான் இந்த கல்யாணத்தை வந்து பத்து நாள் கழித்து வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மா வந்து ஒரு வாரம் சொல்லியிருந்தாங்க ரெண்டு நாளில், அதை பத்து நாள் மாற்றிட்டேன். பார்த்துங்க சார், பத்து நாளில் வந்து இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முன்னாடியே வந்து சொல்லிக்காம குளிக்காமல் நான் வீட்டை விட்டு போயிடுவேங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கு வேகமாக வந்து போகிறாங்க. சரவண்கிட்ட வந்து இவங்க கீதாங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சரவணனுக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகம் வந்து வருது. அந்த ஃபைலை கூடயா ஒருத்தவங்க வந்து வந்தாங்கல்ல, ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அந்த ஃபைலை வந்து படித்து பார்க்குறாங்க. இதுக்கு பின்னாடி இருந்த ஃபோட்டோ எங்கே போச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சரவணனோட அசிஸ்டண்ட்டு ஃபோன் அடித்து இது மாதிரி ஃபோட்டோ மிஸ் பண்ணிட்டோம், நீங்கள் திருப்பி அனுப்பிச்சி வைக்கிறீங்களான்னு சொன்னோன்னே ஓஎஸ் டக்குன்னு அனுப்பிச்சி வச்சிடறோன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. சார் இவங்க தான் சார் அவங்கங்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த கான்ஸ்டபிள். ஒரு பக்கம் நம்ம சரவணனுக்கு வந்து ஏகப்பட்ட சந்தேகம் வருது. கார்த்தி வீட்டில் இருக்கிறது தீபா இல்லைன்னா அப்போனா தீபா எங்கே இருக்கான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கார்த்திக்கு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது, பத்து நாளில் கண்டுபிடிச்சிருவேன்னு. ஆனால் இதெல்லாம் சாத்தியமா? தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே, தீபா வந்தால் மட்டும்தான் புதிரான புதிருக்கு எல்லாத்துக்கும் வந்து விடை கிடைக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சரவணன். அப்பன்னு பார்த்து கீதாவோட ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்கிறாங்க. அப்போனா கீதாவை தான் நம்ம இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தோமா, கார்த்தி வீட்டில் இருக்கிறது கீதான்னு சொன்னாங்க, இவங்களும் கீதாவை தான் தேடுறாங்களாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.